வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது அக்கினியின் தமிழ் செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ரஷ்யாவில் பாரிய நிலநடுக்கம், ஜப்பானை தாக்கியது சுனாமி, பல நாடுகளுக்கு எச்சரிக்கை. அமெரிக்காவில் உள்வாங்கும் கடல், ஹவாயிலிருந்து மக்களை வெளியேற உத்தரவு. யாழில் காதலனுக்காக சொந்த வீட்டில் திருடிய காதலி. ரஷ்ய நிலநடுக்கம், இலங்கைக்கு சுனாமி ஆபத்தா? வெளியான முக்கிய அறிவிப்பு. முன்னாள் கடற்படை தளபதி சிஐடி அதிகாரிகள் அதிரடி கைது, கதிகலங்கும் கொழும்பு.
தொடர்பென விரிவான செய்திகள்.
ரஷ்யாவின் தீபகற்பத்தின் கடல் பகுதியில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தை அடுத்து வடக்கு ஜப்பானின் கடற்கரையை சுனாமி அலை தாக்கியுள்ளது. ஜப்பானின் ஒக்கைடோ பிரதேசத்தின் வடக்கு பகுதிகளில் முப்பது சென்டிமீட்டர் அளவில் சுனாமி அலை ஏற்பட்டுள்ளதாக வெளிநாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. அதனை அடுத்து தீபகற்பத்தின் அண்டியுள்ள தீவுகளில் வாழும் மக்களை வெளியேறுமாறு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சுனாமி சூழ்நிலையில் இதுவரை எந்த காயமோ அல்லது சேதமோ ஏற்படவில்லை என்று ஜப்பானின் தீயணைப்பு மற்றும் பேரிடர் மேலாண்மை நிறுவனம் தெரிவித்துள்ளது. ரஷ்யாவின் கிழக்கு கடற்கரையில் ரிக்டர் அளவுகோலில் எட்டு தசம் ஏழு ஆக சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது. அந்த வகையில் அமெரிக்காவின் கலிபோர்னியா, அலாஸ்கா மற்றும் ஹவாய்க்கு சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அடுத்த மூன்று மணி நேரத்துக்குள் மிகப்பெரிய சுனாமி அலைகள் ஏற்பட வாய்ப்புள்ளதாகவும் அமெரிக்க சுனாமி எச்சரிக்கை அமைப்பு தெரிவித்துள்ளது. அமெரிக்காவின் மேற்கு கடற்கரை முழுவதும் ஆபத்தான சுனாமி அலைகளின் அறிகுறிகளை கவனிக்குமாறு எச்சரிக்கப்பட்டுள்ளது. குறிப்பிட்ட பகுதிகளிலிருந்து மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு அனுப்பப்பட்டு வருவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மேலும் கனடா, ரஷ்யா மற்றும் ஜப்பானின் சில பகுதிகளும் சுனாமி எச்சரிக்கையில் உள்ளன. அத்துடன் ஜப்பானின் கடலோர பகுதிகளில் கடல் அலைகள் ஒரு மீட்டர் வரை உயரக்கூடும் என்று எதிர்வு கூறப்பட்டுள்ளது. பூகம்பத்தின் ஆரம்பகட்ட அளவுருக்களின் அடிப்படையில் பரவலான ஆபத்தான சுனாமி அலைகள் சாத்தியமாகும் என்று பசிபிக் சுனாமி எச்சரிக்கை மையம் தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த டிக்டாக் பிரபலமான இளைஞனுக்கு மோட்டார் சைக்கிள் வாங்குவதற்காக நகைகளை திருடிய சாவகச்சேரி பகுதியைச் சேர்ந்த யுவதி உள்ளிட்ட ஏழு பேரை சாவகச்சேரி காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இளைஞர் டிக்டாக் மூலம் சாவகச்சேரி பகுதியைச் சேர்ந்த யுவதி ஒருவருக்கு அறிமுகமாகி அவரை காதலித்து வந்துள்ளார். அந்த நிலையில் தனது காதலனுக்கு அதிநவீன மோட்டார் சைக்கிள் ஒன்றை வாங்குவதற்காகவும் அவருக்கு சொகுசு வாழ்க்கையை வழங்குவதற்காகவும் யுவதி தனது வீட்டிலிருந்து சுமார் பத்தொன்பது பவுன் நகைகளை திருடி காதலனிடம் வழங்கியுள்ளார். வீட்டில் நகைகள் காணாமல் போனது தொடர்பாக யுவதியின் பெற்றோர் சாவகச்சேரி காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்தனர். இதனை அடுத்து காவல்துறையினர் மேற்கொண்ட விசாரணைகளின் போது யுவதி மீது சந்தேகம் கொண்டு அவரிடம் விசாரித்தனர். அப்போது யுவதி தான் நகைகளை திருடி காதலனுக்கு வழங்கியதை ஒப்புக்கொண்டார். இதன்போது நகைகளை திருடிய யுவதி அவரது காதலன் நகைகளை திருடுவதற்கு உடந்தையாக இருந்த யுவதியின் நண்பி, நகைகளை விற்க உதவியவர்கள் மற்றும் நகைகளை வாங்கியவர்கள் என மொத்தம் ஏழு பேர் கைது செய்யப்பட்டனர்.
ரஷ்யாவில் ஏற்பட்ட பாரிய நிலநடுக்கம் காரணமாக இலங்கைக்கு சுனாமி ஆபத்து கிடையாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கம் பெரியது எனினும் இந்திய பெருங்கடல் வரம்புக்குள் உள்ள அல்லது அதனை சுற்றியுள்ள நாடுகளுக்கு எந்தவித சுனாமி அபாயமும் இல்லை என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பு யுனெஸ்கோவின் ஐ ஓ சி அமைப்புடன் இணைந்து வழங்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. மக்கள் பீதியடைய வேண்டிய அவசியம் இல்லை என்பதுடன் இந்திய பெருங்கடல் வளாகத்தில் உள்ள நாடுகள் அனைத்தும் நிலைமையை தொடர்ந்து கண்காணித்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. ரஷ்யாவை அண்டிய பகுதியில் ஏற்பட்ட இந்த பாரிய நிலநடுக்கம் காரணமாக ஜப்பான், அமெரிக்கா, கனடா உள்ளிட்ட நாடுகளில் சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. முன்னாள் கடற்படை தளபதி நிஷாந்த உலுகேதென்ன நேற்றைய தினம் குற்றப்புலனாய்வுத் துறையினரால் கைது செய்யப்பட்டிருந்தார். இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டில் ஒருவர் காணாமல் ஆக்கப்பட்டமை தொடர்பிலே இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இலங்கையின் கடற்பரப்பை பாதுகாக்கும் பொறுப்பை கொண்ட கடற்படை அதிகாரிகள் ஏன் பொதுமக்களை கடத்த வேண்டும் என்று தற்போது சந்தேகம் வலுக்கிறது. இவ்வாறிருக்க சிரேஷ்ட பத்திரிகை பத்திரிகையாளர் பிரகீத் எக்னலிகொடவின் படுகொலை இடம்பெற்று அவரை புதைத்த இடத்தை காட்டுவேன் என தற்போது நியூசிலாந்தில் இருக்கும் இலங்கையின் முன்னாள் கடற்படை அதிகாரி ஒருவர் கூறுகிறார். எனினும் தன்னுடைய பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என்பது அவருடைய ஒரு கோரிக்கையாக உள்ளது. நிஷாந்த உலுகேதென்ன கடற்படை தளபதியாக இருந்த காலகட்டத்தில் தான் பிரகீத் எக்னலிகொடவின் படுகொலையும் இடம்பெற்றது என குறிப்பிட்டிருந்தார்.
தொடர்ந்து அக்கினியின் செய்திகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.